வணக்கம் மக்களை. இன்னைக்கு வந்து 63 நாயன்மார்களில் இயற்கை நாயனாரை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இயற்கை நாயனார் பற்றி தான் இன்னைக்கு. இவர் பூம்புகாரில் தோன்றி வாணிபம் செய்யும் மரபில் தோன்றி சிவபெருமான் மீது மிகுந்த அன்பு பற்று வச்சிருந்திருக்காருங்க. சிவனடியார்கள் கேட்பதை தன்னிடம் மறைக்காமல் தன்னிடம் இருப்பதை எல்லார்களுக்கும் கொடுப்பார். சிவனடியார்களுக்கு என்ன தேவையோ அதுக்கப்புறம் அவர் தன்னிடம் உள்ளதை மறைக்காமல் எதுனாலும் அவர் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ இயற்கையாரின் பக்தியை வந்து ஊருக்கு உலகத்துக்கு காட்டுறதுக்காக சிவபெருமான் என்ன செஞ்சிருக்காரு? மாறு வேஷம் போட ஆரம்பிச்சிட்டார். அவர் தான் விளையாண்டுக்கிட்டே தானே இருப்பார். அவர் மாறு வேஷம் போடணும் அப்படின்னு சொல்லி மாறு வேஷம் போட ஆரம்பிச்சு அவர் என்ன செஞ்சிருக்காரு? காமுகன் வேஷம் போட்டு உடலின் நகைக்குறி பற்களின் குறியை திருநீற்றால் மறைத்து வேற வேஷம் போட்டு வேதியர் போல வந்திருக்கார். வேதியர் போல வந்து அவர் என்ன செஞ்சிருக்காரு? அந்த இயற்கையார் வீட்டுக்கே போயிருக்கார். இயற்கையார் வீட்டுக்கே போய் அவரும் அவன் இயற்கையார் வீட்டுக்கு போனோடனே அந்த வேதியாரை பார்த்தோடனே அவர் என்ன செஞ்சுருக்காரு? வாங்க சாமி வாங்கன்னு சொல்லி அன்பாக வர வச்சு அவர் உட்கார வச்சு எல்லாம் செஞ்சுருக்காரு. அப்போ நீ கேட்டதெல்லாம் கொடுப்பேன்னு சொல்லுதேல்ல, நான் ஒன்று உன்கிட்ட வேண்டி வந்திருக்கேன், எனக்கு நீ தருவியா அப்படின்னு சொல்லி கேட்டார். சாமி நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தரேன் சாமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ எனக்கு உன் அன்பான மனைவி எனக்கு வேணும் அப்படின்னு அந்த வேதியர் சொல்லியிருக்காரு. உடனே அவருக்கு அப்படியே ஒன்றும் சொல்ல முடியல, தேய்க்க முடியல. ஆனால் சிவபெருமான் அந்த யாருக்குமே இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது, நம்ம வாழ்ந்து வந்திருக்கோமேங்கிறதுக்காக அவர் தன் மனைவிட்ட சொல்லி மனைவியும் கண் கலங்கி திரும்ப மாறி கணவனின் செயலுக்கு ஏற்று சரின்னு சொல்லிட்டு அவர் இயற்கையார் வந்து சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு? உன்னோட வந்து உற்றார் உறவினர்கள் எல்லாரும் வந்து என்னை வந்து முற்றுகையிடுவாங்க, அதை வந்து நீ எனக்கு பாதுகாப்பாக என்னை கொண்டு போய் சொல்லணும் அப்படின்னு அந்த வேதியர் சொல்லியிருக்காரு. உடனே இவர் என்ன சொல்லியிருக்காரு? சரி நான் வாரேன் சாமி அப்படின்னு சொல்லி இவர் என்ன செஞ்சிருக்காரு? வேலு அம்பு எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காரு. அப்போமே அந்த மனைவியாரின் உறவினர்கள் எல்லாரும் முற்றுகையிட்டிருக்காங்க. அப்போ வந்து முற்றுகையிட்டோடனே இவர் இந்த சாமி என்ன செஞ்சிருக்கார்? வேதியர் சும்மா நேரத்துக்கும் பயந்தது மாதிரி நடிச்சிருக்கோம், சும்மா பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி பயந்த மாதிரி அந்த வேதியர் வந்து நடிச்சிருக்காரு. உடனே அவன் மனைவியார் சொல்லியிருக்காங்க, கவலைப்படாதீங்க, என் கணவர் எல்லாத்தையும் வென்று விடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே வந்து அவர் என்ன செஞ்சிருக்காரு? யாருங்க நான் எல்லாம் எதுக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க மனைவியின் உறவினர்களை எச்சரிச்சிருக்காரு. எச்சரித்தோடனே அவர் என்ன செஞ்சிருக்காரு? அவங்க கேட்கல, மீறி வந்தோடனே என்ன செஞ்சிருக்காரு? வாளால் வீழ்த்திட்டார். வாளால் வீழ்த்திருக்காரு. வாளால் வீழ்த்தின உடனே வேதியர் வேடத்தில் வந்த சிவபெருமான் என்ன சொன்னார்னா, பூம்புகார் எல்லையை தாண்டியவுடன் நீ சென்று விடு அப்படின்னு சொல்லியிருந்தார். இவரும் சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையார் என்ன செஞ்சிருக்கார்? தன் மனைவியை திரும்பி கூட பார்க்காம அவர் சென்று விட்டார். மனைவியை திரும்பி கூட பார்க்காம சென்று விட்டோடனே அங்கே அவருக்கு வந்து ஒரு குரல் ஒலிப்பிருக்கு. என்ன குரல்னா, தனது இல்லம் நோக்கி வந்த வேதியராக வந்த சிவபெருமான் இயற்கையாரை நோக்கி, இயற்கை முனிவா ஓலம், நீ வருவாய் ஓலம், அயர்பில்லாதவனே ஓலம், அன்பானவனே ஓலம் ஓலம்.
மொழியும் அதனை கேட்ட இயற்கையார் வேதியருக்கு ஏதோ ஒரு அச்சுறுத்தல் நடக்கிறதே அப்படின்னு சொல்லி அவர் என்ன செஞ்சிருக்காரு, திரும்பி வந்துட்டார். திரும்பி வந்த இடத்துல அந்த வேதியாரை காணலை. காணலைன்னொடனே தன் மனைவி மட்டும் தனியாக இருக்கிறத பார்த்து அவர் பார்த்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஐயோ நம்ம வேதியர் எங்கே வேதியர் எங்கன்னு சொல்லி மேலே பார்க்குறாங்க. சிவபெருமானும் அம்பாளும் சேர்ந்து அவங்களுக்கு வந்து அருள் கொடுத்தோடனே அவங்க அப்படியே நிலத்தில் மிளந்து ரெண்டு பேருமே வணங்கி சிவபெருமான் என்ன சொல்லியிருக்காரு, வணங்கினவுடனே சுவாமி தெய்வ பக்தி நிறைந்த நீயும் உன் மனைவியும் என்னுடன் சிவலோகம் வந்து வந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் சிவபெருமான் வந்து என்றைக்குமே வந்து நமக்கு வந்து அவர் பக்தி கொடுத்தாருன்னா அவர் எப்பயுமே நம்ம கூடயே தான் இருப்பாருங்க. சிவபெருமானை நம்பிட்டோம்னாலே நமக்கு வந்து எல்லா விதத்துலேயும் நமக்கு வந்து அவர் கை கொடுப்பார். என் அப்பா சிவபெருமான் உனக்கு எனக்கு என்ன வேணுங்கிறது உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை எப்பயுமே நம்ம வந்து வணங்கிக்கிட்டே இருந்தோம்னா அவரோட அருளும் ஆசையும் நிறைந்து இருக்கும். இதுதாங்க இயற்கை நாயனார். 63 நாயன்மார்களில் ரெண்டாவதாக இயற்கை நாயனார் பற்றி உள்ள வரலாறு. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.